Hi friends, welcome to Jaya's Garden. Vermi compost எங்கே வாங்குறதுன்னு சொல்லி இப்போ முன்னாடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நம்ம வாங்குகிற இடத்த பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், நிறைய நிறைய போட்டிருக்கேன். எல்லாருமே வந்து நான் வாங்குறதுல வந்து அப்படி என்ன சொல்கிறது, ஒரு 100 கிலோ வாங்கினேன் அப்படின்னா அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5000 மண்புழுக்களாவது இருக்கும். கொத கொத கொதன்னு ஒவ்வொன்று ஒரு கப் ஒரு கையில் அள்ளி போட்டேன் அப்படின்னா அதில் ஒரு 10 மண்புழு ஒவ்வொரு தொட்டிக்கும் இருக்கும். ஸோ வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நான் அந்த இதில் வாங்கி போடுறது. மற்றபடி நம்ம வந்து தொழு உரத்துலேயே ஓட்டிடுறோம். ஸோ இந்த வருஷம் இன்னும் வாங்கலை, ஆனால் கேட்டுகிட்டே இருக்காங்க. முன்னாடி போன வருஷத்தை விட இந்த வருஷம் நமக்கு திருநெல்வேலி லோக்கல் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் கூடியிருக்காங்களா. ஸோ அவங்க எல்லாருமே வந்து எங்களுக்கு சொல்லுங்கள், நாங்கள் போய் அங்கே வாங்கணும். முதல்ல நிறைய பேர் ஆன்லைனில் கொடுப்பாங்கன்னா அவங்க ஆன்லைன்லாம் கொடுக்கறதில்ல அப்படின்ட்டாங்க. அவங்க இது வரைக்கும் அந்த பிஸ்னஸ் பண்ணலை. ஸோ அதனால் ஆன்லைனில் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்மளும் விட்டுட்டோம். இப்போ இவங்க நிறைய லோக்கலில் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எங்களுக்கு சொல்லுங்கள் சொல்லுங்கள், நாங்கள் போய் வாங்கிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. ஸோ அதனால் நான் என்ன முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்க, நேரில் நான் இந்த தடவை எனக்கு எப்போ டைம் இருக்கோ, வீக்கெண்டு டைமே இல்லை. இப்போ இந்த வாரமாவது போகணும்னு நினச்ச முடியல. இப்போ கம்மிங் சாட்டர்டே சண்டே போகலான்னா அதுக்குமே வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து டெட் எக்ஸாம் இருக்கனால டியூட்டி போட்டுட்டாங்க. ஸோ அந்த டியூட்டி நமக்கு எப்போவுமே இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் வந்துச்சு அப்படின்னாக்க சாட்டர்டே சண்டேயும் நம்ம ஒர்க் பண்ணுற மாதிரி ஆயிரும். ஸோ அந்த டியூட்டியை முடிக்கணும். அதனால வந்து நம்ம இந்த வாரம் முடியாது, அதுக்கு அடுத்த வாரமாவது நான் எப்படியாவது உங்களுக்கு அங்கேயே போய் அங்கே வாங்குறதுலேருந்து அங்கே இருக்கிறதுலேருந்து அவங்கக்கிட்ட பேச முடிஞ்சால் பேசுகிறது வரைக்கும் உங்களுக்கு அந்த அட்ரஸ்லேருந்து எல்லாமே ஃபோட்டோ வீடியோ எல்லாமே உங்களுக்கு போட்டுடலாம். அப்படின்னா கொஞ்சம் அது ஃபுல் வீடியோ லாங் வீடியோவாக போட்டுட்டா நீங்கள் தெளிவாயிடுவீங்கங்கிற முடிவு பண்ணிட்டேன் நான். ஏன்னா ஷார்ட்ஸ்லேயே நிறைய ஆன்சர் பண்ணாலும் அது உங்களுக்கு அந்தளவு போய் சேரவும் மாட்டேங்குது, அதை நீங்கள் தேடி எடுக்கிறதும் உங்களுக்கு சிரமமாக இருக்குது. ஸோ ஒரு லாங் வீடியோ விரைவில் நான் எங்கே வாங்குகிறேன் வெர்மி கம்போஸ்ட் திருநெல்வேலி மக்களுக்காக இந்த ஒரு விஷயத்தை நான் பண்ணிடலான்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இப்போ ஹாப்பி தானே? விரைவில் ஒரு 2 வீக்ஸில் நான் உங்களுக்கு போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஏன்னா இந்த வாரம் எக்ஸாம் ஆனதுனால என்னால் பண்ண முடியல. ஓகேங்களா? பாய்மா.